தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் சுவாமி நித்யானந்தா, பரகம் பரமஹம்ச நித்யானந்தா, அதாங்க நம்ம நித்யானந்தா தான். என்னாச்சு ஏதாச்சு, ரொம்ப நாளா ரொம்ப சைலண்டா இருக்காரு, எந்த ஒரு காணொலியும் வெளியே வரல. கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு மேலாக நித்யானந்தாவுக்கு என்ன நடந்திருக்கிறது, ஆள் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற அளவுல இன்று விளாசி ஆராயப்படுகிறது. மிகப்பெரிய ஒரு மர்மமான ஒரு விஷயமாகவும் இது இருக்கிறது. திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம். முத்தமிழ் முரசு இன்றைய காணொளியில். பொதுவா எல்லா காணொளியிலையும் நம்ம வந்து அறிவியல் சார்ந்து, அரசியல் சார்ந்து, புவியியல் சார்ந்து, வரலாறு சார்ந்த பதிவுகளை வரிசையாக பதிவிட்டு வர்றோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை முத்தமிழ் முரசு காணொளிக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பின்தொடருங்கள். உங்கள் மேலான ஆதரவை எதிர்நோக்குகிறோம். இப்போ நான் விஷயத்துக்கு வர்றேன். நிறைய அரசியல் செய்திகள் இன்னைக்கு. அண்ணாமலை வந்து ரொம்ப ரொம்ப ஆவேசமா சொல்லியிருக்கிறார், நான் என்னுடைய நிலைப்பாட்டில், கட்சி என்ன நிலைப்பாட்டில் இருந்தாலும் நான் தெளிவான நிலைப்பாட்டில் இருக்கேன். பாரதிய ஜனதா அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்தால் நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்வேன் உறுதிபட சொல்றாரு. இதற்கு பின்னால மிகப்பெரிய அரசியல் இருக்கிறதாக உற்று நோக்கப்படுகிறது. அதை பிறகு வரும் காணொலி நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு ஆன விஷயம் அப்படிங்கிறது ராஜசேகரன் என்கின்ற நித்யானந்தா. அது என்ன ராஜசேகரன்? அதுதான் அவருடைய இயற்பெயர். டிப்ளமோ படித்ததாக சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி பிறந்தவர். கிட்டத்தட்ட அவருக்கு வயசு வந்து இப்ப நாற்பத்தி ஏழாக இருக்கலாம். ஆனால் மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ள ஒரு மனிதனாக, மனிதன் சொல்றதா கடவுள்னு சொல்றதான்னு தெரியல, ஏன்னா அவர் தன்னை கடவுள்னு சொல்லிக்கிட்டார். ராஜசேகரன் என்கின்ற நிலையிலிருந்து அவர் கடந்து வந்து தன்னை கடவுளாக மாற்றிக்கொண்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட பத்து மில்லியன் மக்கள் அவரை பின்தொடர்றாங்க, அவருடைய டிவோட்டியா இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதுவும் இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஐம்பது நாடுகள்ல அவருடைய ஆசிரமத்தினுடைய கிளைகள் இருக்கிறதா சொல்றாங்க. இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு ஆண்டுக்கு மேலாக அவரை பற்றின செய்திகள் இல்லை, அவருடைய காணொளிகள் இல்லை. ஓராண்டுக்கு முன்பாக அவர் மிகப்பெரிய உடல்நலக்குறைவாக கிட்டத்தட்ட சாக போறாருங்கிற செய்தி வந்துச்சு. அவர் திரும்பவும் வந்து அவருக்கே உரித்தான பாணியில வந்து உட்கார்ந்து அவர் அதை விளக்கி சொன்னார், எனக்கு ஒன்றும் ஆகலை, நான் உயிரோட தான் இருக்கேன், தேவையில்லாத சர்ச்சையை உருவாக்காதீங்கிற மாதிரி பேசிட்டு போனார். ஆனால் அந்த பேசிட்டு போனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஓராண்டாக எந்த விதமான சத்தமும் இல்லாம ரொம்ப மர்மமா இருக்கிறார். கிட்டத்தட்ட ஆள் இருக்காரா இல்லையா அப்படின்னு தெரியல. இதுக்கு இடையில நடிகை ரஞ்சிதா, உங்களுக்கு தெரியும் நித்யானந்தாவுக்கு எவ்வளவு பெரிய நெருக்கமானவர்னு, அவர் தன்னை கைலாசத்தினுடைய பிரதமராக அறிவிக்கிறார்.
கைலாச நாடு என்பது ஒரு தனி நாடு, அது நித்யானந்தாவினுடைய நாடு அப்படிங்கிறது அவர் பேரறிவிப்பு செஞ்சார். அது சாத்தியமா சாத்தியமில்லையான்னு பல்வேறு கோணங்கள்ல விசாரணையா ரொம்ப விரிவா விமர்சனமா பேசப்பட்டது. அது சாத்தியமா? அப்படி ஒரு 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 தனிப்பட்ட ஒரு நபர் ஒரு நாடு அடையலாமா, ஒரு நாடு அப்படி அப்படி வர முடியுமா அப்படின்லாம் நம்ம நிறைய பேசணும். இல்ல அவர் பெங்களூர்ல தான் இருக்கிறாரு, பின்னால வந்து கிரீன் ஸ்கிரீன் வச்சு அனிமேஷன்லாம் பண்ணி அவர் வேற ஏதோ ஒரு நாட்டுக்கு போயிட்டதா காட்டுறாங்க, இல்ல இல்ல அவர் சென்னையில தான் இருக்கிறாரு, இப்படின்னு பல்வேறு சர்ச்சைகள் இருந்துச்சு. எல்லாத்துக்குமான ஒரு கேள்வி, அப்படி ஒரு நாடு அடைய முடியுமா? கைலாச நாடுன்னு சொன்னாரே, அதற்கு சாத்தியமா? இந்த பூமி பந்துல ஒரு நாடு அப்படின்னு அடையிறது வந்து எவ்வளவு பெரிய ஒரு பெரிய விஷயம்ங்கிறது நம்ம ஈழ போராட்டத்துல நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதற்காக எவ்வளவு உயிர்கள் எவ்வளவு ரத்தங்கள்னா நம்ம பார்த்தோம். அப்படி இருந்தும் அந்த நாடை அடைய முடியல. ஆனால் நித்யானந்தா ரொம்ப எளிதா நாடடைஞ்சிட்டாரே அப்படின்னு, அதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதா அப்படின்னா இருக்கு. சர்வதேச அளவுல அதற்கான விதிமுறைகளும் இருக்குது. அப்ப எப்படிப்பட்ட நாடு அடையலாம் அப்படின்னா பணம் கொடுத்து இடத்தை வாங்கணும். பணம் கொடுத்து ஒரு இடத்தை நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்தை எந்த நாடு வைத்திருந்ததோ அதற்கான தொகையை வாங்கி கொண்டு அந்த நாடு கொடுத்து விட்டது என்றால் அது தனி நாடு தான். ஆனால் ஐநா அதை அங்கீகரிக்குமா அங்கீகரிக்காதாங்கிறதெல்லாம் அது அடுத்த விஷயம். அதற்கு சாத்தியக்கூறுகள் மிக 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 சொற்பம் தான் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் இதற்கு முன்னால் இப்படி நாடு அடைஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னா தனிப்பட்ட நபர்கள் நாடு அடைந்திருக்கிறாங்க. ஒரு நாட்டில் நீங்க விலைக்கு வாங்கி கொடியை ஊண்டிட்டீங்கன்னா அது உங்க நாடு. அதே இது நிலப்பரப்பே இல்லை அப்படின்னா கடலுக்குள்ள போய் ஒரு கொடியை ஊண்டிட்டீங்கன்னா கூட அந்த இடத்தை நீங்கள் சொந்தம் கொண்டாடலாம். எப்படின்னா சர்வதேச கடல் பகுதியில வந்து யாருமே உரிமை கோர முடியாது அந்த இடத்தை. இப்ப நீங்க போய் ஊண்டிட்டீங்க அப்படின்னா அதற்கு அருகாமையில் உள்ள இரண்டு நாடுகள் அதற்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கலன்னா அது நாடாகுது. இப்படிதான் பிரிட்டனுக்கு வடக்குல இருக்கக்கூடிய கடல், பிரிட்டன் கடல் கரையில இருந்து ஒரு பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தீவு பிரின்சிபிலிட்டி ஆஃப் சீலாண்ட் அப்படின்னு ஒண்ணு வாங்கி அதை கட்டமைச்சிருக்காங்க. அது ஒரு தனி நாடு, அது ஒரு தனி நாடாகவே இருக்கிறது. ஆனால் அது ஐநா அங்கீகரிச்சா இல்லையான்னு தேவையில்லை. ஒரு தனிப்பட்ட இடம், ஒரு தனியார் இடம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிரைவேட் லேண்ட் அப்படிங்கிற அளவுக்கு அதை ஒரு நாடுன்னு சொல்லிக்கலாம். அந்த இடத்துக்கு நான் தான் அதிபர்னு சொல்லிக்கலாம், ராஜான்னு சொல்லிக்கலாம், இளவரசர்னு சொல்லிக்கலாம். அதே போல இன்னொரு இடம் இருக்குது, பிரிட்டன். பிரிட்டனுக்கு அருகில இரண்டாவது உலகப்போர் நடந்த சமயத்துல நாஜி படைகளுக்கு எதிராக விமான தளத்தை அமைப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு விமான தளம் அமைக்கப்பட்ட அந்த இடத்துல இருந்து அந்த பிரிட்டிஷ் ராணுவம் வெளியேறுது.
வெளியே அந்த இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வெளியேறாங்க. வெளியேறினதற்கு பிறகு பிரிட்டிஷ் ராணுவ அதிகாரியான ராய் பேட்ஸ் அப்படிங்கிறவரு அந்த இடத்தை வாங்குறார். எது? அந்த விமான தளம் அமைச்சிருந்தாங்கல்ல நாஜி படைகளுக்கு எதிராக, அந்த விமான அந்த தளத்தை பிரிட்டன்ல இருந்து வாங்குறார். அதுல ஹச்சம் ஃபோர்ட்ஸ் ராப்ஸ் அப்படிங்கிற ஒரு கோட்டை இருந்துச்சு. அந்த கோட்டையை தன்னுடைய கோட்டையாக மாற்றுறார். ஏன்னா அந்த இடத்தை விலை கொடுத்து வாங்கிட்டாரு. அதுக்கு சீ லேண்ட் அப்படின்னு பேர் வச்சாரு. அதுக்கு நான் தான் இளவரசர்னு பேர் அறிவிப்பு செஞ்சாரு ராய் பேட்ஸ். அப்ப இது போன்ற ஒரு தனி இடத்தை ஒரு தனி ஒரு மனிதர் வாங்கி அதை நாடாக மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள், இந்த இடத்திற்கு நான் தான் ராஜா என்று சொல்லக்கூடிய, நான் தான் இளவரசர் என்று சொல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. சரி, இப்படியெல்லாம் இருக்குது. யாராவது ஒரு இந்தியர் நித்யானந்தாவுக்கு முன்னால இப்படி நாடு வாங்கியிருக்கிறாங்களா, நாடு அடைஞ்சிருக்காங்களா அப்படின்னா, மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்தூர்ல சுயாஸ் அப்படிங்கிற தீட்சித், சுயாஸ் தீட்சித்ங்கிறவர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எகிப்திற்கும் சூடானுக்கும் இடையில இருக்கக்கூடிய பிர்த்தவில் அப்படிங்கிற இடத்தை வாங்கிட்டார். அந்த இடத்துக்கு பேரே பிர்த்தவில்ங்கிற இடத்தை வாங்கினதற்கு பிறகு தீட்சித் ராஜ்யம் அப்படின்னு வச்சுட்டாரு. அந்த இடத்தினுடைய நிலப்பரப்பினுடைய அளவு என்ன அப்படின்னா இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர். இப்ப சுயாஸ் அப்படிங்கிறவரு அந்த இடத்திற்கு, அந்த தீட்சித் ராஜ்யம்ங்கிற இடத்திற்கு அவர் தான் ராஜா, பேரறிவிப்பு செய்யறார். இடம் அவர் இடம். இப்ப எப்படி நான் என் வீட்டுல, என் வீட்டுக்குள்ள நான் தான் தலைவன் நான் சொல்றேனோ, நான் ஒரு சொந்த இடம் வாங்கி நான் ஒரு வீடு கட்டி அதுல நான் தான் தலைவன், இந்த குடும்பத்தின் தலைவன் சொல்றேனோ, அது மாதிரி சொந்தமா அந்த இடங்களை வாங்கி தன்னை ராஜாவாக இளவரசராக பேரறிவிப்பு செஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு கான்செப்ட்ல தான் நம்முடைய பரமஹம்ச நித்யானந்தா, சுவாமி நித்யானந்தா என்று அழைக்கப்படுகிற நித்யானந்தா வந்து நாடு அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது எங்க இருக்குது அப்படின்னா ஈக்குவடார் பக்கத்துல இருக்கிறதா சொல்றாங்க. அவர் வந்து நேபாள் நேபாள் மூலியமா அந்த வழியா தான் அவர் கடந்து போனார், தப்பிச்சு போனார். ஏன்னா அவர்கிட்ட வந்து கடவு சீட்டு கிடையாது, பாஸ்போர்ட் கிடையாது. ஆனா இப்ப பாருங்க, சமீபத்துல ஜெனிவால நடந்த ஐநா மன்றத்துல பேசியிருக்கிறாங்க. யாரு? கைலாசத்தினுடைய பிரதிநிதியாக, கைலாய நாடு இருக்கு இல்லையா, நித்யானந்தோட நாடு, அதனுடைய பிரதிநிதியாக விஜயப்பிரியா நித்யானந்தாங்கிறவர் போய் பேசியிருக்கிறார் ஜெனிவால ஐநா மன்றத்துல. ஆனால் ஐநா மன்றம் அவருடைய பேச்சை, அந்த அவை குறிப்பிலிருந்து அவருடைய பேச்சை எடுத்துட்டாங்க, அழிச்சிட்டாங்க. ஏன்னா ஐநா மன்றம் அங்கீகரிக்கப்படாத ஒரு நாடு, ஐநாவால் அங்கீகரிக்கப்படாத ஒரு நாட்டின் பிரதிநிதியாக வந்து பேசுவது என்பது ஐநா மன்றத்தினுடைய ஆவணத்துல வந்து அது வராதுன்னு அதை எடுத்துட்டாங்க.
இதுதாங்க ஒரு நாடு அடைய முடியுமா அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்ல வர்றது. இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். ஓராண்டு காலமாக நித்யானந்தாவை காணும், நாடு அடைஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் நான் இவ்வளவு நேரம் சொல்றேன். அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவர்கிட்ட அவ்வளவு பணமும் இருந்துச்சு. ஆனா இப்ப என்ன அப்படின்னா, சாதாரணமாக இருந்த நித்யானந்தா, இது அவரே சொல்லியிருக்கிறார், நான் சும்மா திருவண்ணாமலையில கோயில்ல தயிர் சோறு வாங்கி தின்னுட்டு எதையோ ஒன்று பண்ணிட்டு உட்காந்துருந்தேன். அங்க இருந்து என்னை அடி அடின்னு அடிச்சு பத்துனாங்க. எங்க போறதுன்னு தெரியல. அதுக்காக நான் சாகவா முடியும்? சாக முடியாது இல்லையா? எங்கேயாவது ஒரு இடத்துல வாழணும்ல. அப்ப பெங்களூர்ல இருக்கக்கூடிய நகரத்தார் செட்டியார்கள் வந்து என்னை அழைச்சு ஒரு ஹீலிங் பண்ண சொன்னாங்க. பண்ணுனேன், அது வந்து வெற்றி அடைஞ்சிருச்சு. அப்ப எனக்கு ஒரு நூத்தி ஒரு ரூபா கொடுத்து அனுப்பி வச்சாங்க. அப்ப வார வாரம் என்னைய சனி ஞாயிறு அங்க கூப்பிட்டாங்க, நூத்தி ஒரு ரூபா தர்றேன் சாப்பாடு தரேன்னு சொன்னாங்க. நான் போனேன். இதெல்லாம் நித்யானந்தாவே சொல்றாரு. அந்த நூத்தி ஒரு ரூபாய்க்காக நான் போவேன், சனி ஞாயிறு பெங்களூருக்கு போவேன். இப்படி நடந்துகிட்டு இருக்கும் போது ஒரு பக்தி வந்து பக்தர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நித்யானந்தா பார்க்க வந்தவர் ஒரு தட்டு நிறைய பழங்களோட வந்து அவரை பார்க்கிறாரு. அந்த அம்மையார் அந்த பழங்களோட அவங்கள பார்க்கிறப்ப அந்த பழங்களை எல்லாம் திரும்ப இதை நீங்களே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அதுல அன்னாச்சி பழம் இருக்குதான். அப்ப அந்த அன்னாச்சி பழம் இருக்குது, அன்னாச்சி பழம் சாப்பிட்டா கற்பம் களைஞ்சிருமே, நீங்க சாப்பிட சொல்றீங்களேன்னு கேட்டதுக்கு நித்யானந்தா நீங்க சாப்பிடுங்கன்னு சொன்னாரு. நான் சாப்பிட்டேன், எனக்கு குழந்தை பிறந்துச்சு. அதுல இருந்து என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாரும் அன்னாச்சி பழத்தை தூக்கிட்டு போய் நித்யானந்திட்ட கொடுத்துட்டாங்க. அப்ப நித்யானந்தா அந்த அன்னாச்சி பழத்தை எல்லாம் எடுத்து எடுத்து அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு பிரசாதமா கொடுத்து சாப்பிட சொன்னப்ப அவர் கையில கூட அந்த அன்னாச்சி பழத்தினுடைய தோள்கள் இருக்கக்கூடிய முள்ளு குத்தி கையெல்லாம் ரத்தமாயிருச்சுன்ற அளவுக்கு நித்யானந்தா அவரே சொல்றாரு இதை. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா அன்னாச்சி பழத்தின் மூலமாக ஒரு ஒரு உச்சத்துக்கு வர்றாரு. பிறகு பெரிய ஆசிரமத்தை அழை அடிக்கல் நாட்டி அதை தொடங்கக்கூடிய ஒரு ஆசிரமத்தை அமைக்கக்கூடிய அளவிற்கு அன்னாச்சி பழம் நிச்சய நித்யானந்தாவுடைய வாழ்க்கையில உதவி செஞ்சிருக்குது. அதற்கப்புறம் மேலும் நித்யானந்தாவே சொல்றாரு, பேசாம நான் அங்கேயே பேசாம இருந்திருப்பேன் ஆசிரமம் அமைச்சிட்டு, அங்கேயே என்னை சும்மா விட்டாங்களா, அடி அடின்னு அடிச்சாங்க. நான் நேரா மதுரைக்கு வந்தேன். மதுரையில வந்து கோயிலுக்குள்ள என்னை விடலை. அப்பதான் மதுரையில மீனாட்சி அம்மன்ட்ட கேட்டேன், மீனாட்சி மீனாட்சி என்னை எப்படி கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்கன்னு. அப்புறம் அந்த அம்மா தான் சொன்னாங்க, மீனாட்சி அம்மா தான், உனக்கு இந்த கோயில் என்ன, உனக்கு நான் ஒரு கோயிலே கட்டித்தரேன், எனக்கு ஒரு கோயில் கட்டி கொடுத்தாங்க. அதோட விடல. அதுக்கப்புறம் என்னை துரத்துனாங்க. நான் ஆதீன மடத்துக்குள்ள போக முடியல, ஆதீனத்துக்குள்ள போக முடியலையே மீனாட்சி மீனாட்சின்னு கேட்டேன். அதுக்கு என்ன, உனக்கே ஒரு ஒரு தனியா ஒரு ஆதீனமே அமைச்சு தந்துடுறேன்னு ஒரு ஆதீனத்தையே அமைச்சு கொடுத்தாங்க. இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாஸ்போர்ட்டை ரினியூவல் பண்ண கேட்டேன். பெங்களூர்ல இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் ரினியூவல் ஆபீஸ்ல நீதிமன்றம் சொல்லியும் கூட எனக்கு பாஸ்போர்ட் தரல.
வழக்குகள் இருக்கிறனால பாஸ்போர்ட் தரல. நான் எங்க போவேன்? திரும்பவும் மீனாட்சி மீனாட்சின்னு மீனாட்சி அம்மன்ட்ட தான் கேட்டேன். அப்பதான் அவங்க சொன்னாங்க, உனக்கு எதுக்கு பாஸ்போர்ட் இதெல்லாம், நீயே ஒரு நாட்டின் அதிபராயிருன்னு ஒரு நாடே கொடுத்தாங்க. அந்த நாடு தான் கைலாய நாடு அப்படின்னு கொண்டு முடிக்கிறாருங்க. முடிச்சதோட சரி, ஒரு நாலு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். திடீர் திடீர்னு அப்பப்பைக்கு தோன்றுவாரு, பேசுவார், வைப்பார். ஆனால் கடந்த ஓராண்டு காலமாக நித்யானந்தாவினுடைய காணொலிகளோ நித்யானந்தா பற்றிய நேரடி செய்திகளோ எதுவுமே இல்லாத சமயத்தில் இப்பொழுது நடிகை ரஞ்சிதா அவர்கள், நித்யானந்தாவோடு மிக நெருக்கமாக இருந்த நடிகை ரஞ்சிதா அவர்கள் தன்னை கைலாய நாட்டினுடைய பிரதமராக பேரறிவிப்பு செய்கிறார் என்றால் அங்கே என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது? நித்யானந்தா நல்லவரா கெட்டவரா? அவர் உண்மையாகவே ஆன்மீகவாதியா? அவர் உண்மையாகவே சுவாமி நித்யானந்தாவா? உண்மையாகவே பரமஹம்ச நித்யானந்தாவா? அந்த வேலைக்குள்ள நம்ம போல. ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதன் இத்தனை ஆண்டுகளாக தான் நாடு அடைந்தேன் சொன்னேன்றதற்கு பிறகு இப்பொழுது ஆளை காணலை அப்படிங்கிறது தான் நமக்கு சந்தேகத்தின் மேல சந்தேகத்தை கொடுக்குது. இப்ப நிறைய வழக்குகள் இருந்துச்சு, அவர் தேடி போனாங்க, பிடிக்க போனாங்க, சிறை கூட போனாரு. ஆனால் அதற்கு பிறகு அது அந்த சிறை அது அதையெல்லாம் விட்டு எப்படி அவர் தப்பிச்சார் நமக்கு தெரியும். ரஞ்சிதாவுக்கும் நித்யானந்தத்துக்குமான அந்த பாலியல் உறவுகள் குறித்து வெளியான சர்ச்சைகள். ஆனால் கடைசியில் அதுல இருந்து எப்படி தப்பிச்சார்னா, நித்யானந்தாவிற்கு ஆண்மையே கிடையாது, அப்புறம் எப்படி அவர் இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்க முடியும்ன்ற அளவுக்கு போய் அந்த வழக்குல இருந்து வெளியே வந்தாரு. அதெல்லாம் சாதாரணம் தான். இங்கே அரசியல் அரசியல் தலைவர்கள், அதுவும் ஆன்மீகத்தை கையில வச்சிருக்கக்கூடியவங்க தப்பிச்சுக்கிறதுக்கு எக்கச்சக்கமான வழி இருக்கு. சமீபத்துல கூட ஜக்கி வாசுதேவுடைய அந்த ஆசிரமத்துக்குள்ள, அந்த ஈசா மையத்துக்குள்ள எக்கச்சக்கமான போலீஸ் உள்ள போனாங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறை உள்ள போய் பயங்கரமா அலசிச்சு. அப்ப அவர் இங்க ஜக்கி வாசுதேவ் இங்க இல்ல, அவர் அமெரிக்கால இருந்தாரு. ஆனா அதற்கு பிறகு எந்த நடவடிக்கை அங்க நடந்துச்சா? அதற்கு பிறகு நீதிமன்றமே சொல்லுச்சு, நீங்கள் எப்ப வேணா உள்ள போலாம், எப்ப வேணா உள்ள போய் சோதனை செய்யலாம்னு. அதற்கு முன்னால் சோதனை செய்த அதே தமிழ்நாடு அரசு, அதே காவல்துறை. ஆனால் நீதிமன்றம் நீங்க போய் சோதனை செய்யலாம்னு சொன்னதுக்கு அப்புறம் போகல. அதையெல்லாம் தாண்டி சிவராத்திரி அன்னைக்கு ஜக்கி வாசுதேவ் இருக்கும்போது உள்துறை அமைச்சர், ஒன்றிய இந்திய ஒன்றியத்தினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அந்த ஈசா மையத்திற்கே வந்து சிவராத்திரியை கொண்டாடிட்டு போனாருங்கிறதெல்லாம் வரலாறு. இதெல்லாம் இப்படி இருக்க, ஒரு நித்யானந்தா என்கின்ற மனிதன் என்ன ஆனார் என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எனக்கும் இருக்கிறது, அநேகமாக உங்களுக்கும் இருக்கும். நன்றி, வணக்கம். பின்தொடருங்கள், முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.